வணக்கம் அன்புள்ளங்களுக்கு வணக்கம். ஹைதராபாத்லேருந்து இப்போ அவுட்ரு வந்தாச்சுங்க, நாக்பூர். என்ன போன வீடியோவில் ஒரு சஸ்பென்ஸாக வச்சுட்டு நிறுத்தினாரே அண்ணன், என்ன மேட்ரு, யார் பார்க்க வந்தாங்க? நம்ம டிஎம்எஃப் நிறைய பேர் தெரியும், வீடியோ பார்த்துருந்தாங்கன்னா தெரியுங்க. நம்ம டிஎம்எஃப் ஒருத்தர் தெலுங்கானாவில் இருக்கிறாரு தெரியுங்களா, டிஎஸ்ன்னு சொல்லி ஒரு பலினோ கொண்டு வந்தார் தெரியுங்களா வேலைக்கு, அவரே தானே. நம்ம டிஎம்எஃப் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த மாதிரி தெலுங்கானாலேருந்து பலினோ கொண்டு வந்திருந்தார். எல்லா ஒர்க்கும் நம்ம பண்ணி கொடுத்துருந்தோம். அவர் வந்து ஆக்சுவலாக நம்ம எப்போ கிளம்பணுமோ ஹைதராபாத் வழியாக தானே போகிறீங்க அப்படின்னு சொல்லி கம்பல்சரி உங்களை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி முதலிருந்தே சொல்லிட்டார். நம்ம மீட் பண்ணிட்டு தான் போகிறோம் அப்படின்னு. அப்புறம் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஹைதராபாத் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி கூப்பிட்டார். நான் காலையிலே கூப்பிட்டேங்க. காலையில் எங்கேருந்து கிளம்புனோம், அந்த ஊர் பேர் என்ன, அனந்தபூர்.
அங்கிருந்து
அனந்தபூர் வந்து கூப்பிட்டேங்க. கரெக்டாக வந்த உடனே அந்த ரோடெல்லாம் முடிஞ்ச உடனே டோல்கேட் தாண்டி நின்னோம். எங்களுக்கு முன்னாடி வந்துட்டாருங்க அவர். நான் கொஞ்சம் பின்னாடி நின்றுட்டு இருந்தேங்க. பா ஸ்வீட்டுங்க, பிரியாணி இன்னும் சாப்பிடல, சாப்பிட போகிறேங்க. கொஞ்சம் பசி இருக்குது, சரி இருந்தாலும் கொஞ்சம் இது சிட்டியாக இருக்குதுங்களா. அங்கே பாருங்க டிராஃபிக்கு, நாக்பூருடைய பைபாஸ் ரோடு தானுங்க இது. என்ன 44 நினைக்கிறேன், இன்னும் எங்கேயும் பார்க்கல.
ஊருக்குள்ள வருதா?
ஆமாம், இது ஒரு சிட்டிக்குள்ளே மாதிரி போகுதுங்க நாக்பூர்.
சிட்டிக்குள்ள வருது.
ஆனால் அந்த ரோடு எக்ஸ்பிரஸ் ரோடுங்க, அடாடா அந்த மாதிரி இருந்துன்னு வச்சுக்கோங்க, நேரமெல்லாம் போகிறதே தெரியாது, வண்டி ஓட்டுறது அவ்வளோ ஸ்மூத்தாக ஓட்டிகிட்டு போகலாமா, சலுப்பும் தெரியாது, அட்டகாசமாக ஓட்டிகிட்டு போகலாங்க.
சலுப்பே தெரியாது.
பிரியாணி ஸ்வீட்டெல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. ஏதோ ஒரு பக்கம் நிறுத்தி சாப்பிட்லான்னு பிளானுங்க. கொஞ்சம் அவுட்ரு போயிட்டு நான் உங்களுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஃபுல் டிராஃபிக்காக இருக்குது பாருங்க, அதனாலங்க. ஓகேங்க. பிரியாணிங்க ஒரு லெக் பீஸு, ஐயோ அது ஒரு ஃபேமிலி பேக்கோடு வாங்கிட்டு வந்துட்டாருங்க நம்ம டிஎம்எஃப். ஒரு மஞ்சூரியனு, அப்புறம் கார்லிக் சிக்கனு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கார். ஒரு பங்க் ஒன்று இருந்ததுங்க, அங்கேருந்து கொஞ்சம் தூரம் வந்துட்டோம். ரொம்ப தூரம் வந்தோன்னு ஒரு பங்க்கு. இது ஒரு மஞ்சூரியன் சிக்கன் சாப்பிடலாம் வாங்க டிஎம்எஃப். ஆக்சுவலாக மத்தியானம் பசி இல்லைங்களா, அதனால் வந்து அந்த கொய்யாப்பழம் வாங்கினோம் பாருங்க, அந்த கொய்யாப்பழம் சாப்பிட்டு அப்படியே நாங்கள் வந்துட்டோம். சுத்தமாக பசி இல்லை. அதுக்கப்புறம் இடையில காஃபி ஜூஸ் வேறு குடித்தோம், அதனால் வந்துட்டோம். கரெக்டாக ஒரு 6 மணிக்கு மேலே தான் பசி எடுத்தது. அவர் 5:30க்கே கொடுத்துட்டாரு. ஆனால் 6:30க்கு மேலே தான் பசி எடுத்தது. சரி வேண்டாம் இப்போவே சாப்பிட்ருவோம், நைட்டுக்கு மாச்சு. அதனால் வந்து நைட் டின்னர் ஸ்கிப் பண்ணிக்கலாம் இல்லைங்க, ஓட்டுற வரைக்கும் ஓட்டிக்கலாம். அதனால் மேடம் இப்போவே சாப்பிட விட்டாங்க. சாப்பிட்ருக்குறோம். சாப்பிட்டு நான் உங்களுக்கு அப்புறமேல் கண்டினியூ பண்ணுறேங்க. எத்தனை கிலோமீட்டர் வந்திருப்போம்? கரெக்டாங்க 100 கிலோமீட்டர் வந்தோம் ஹைதராபாத்லேருந்து. 100 கிலோமீட்டர் வந்தோன்னு ஒரு ஸ்டாப்பிங்கை போட்டோம். ஸ்டாப்பிங் போட்டோன்னே எப்போவுமே நைட் ட்ராவல் ஓட்டும்போது கண்ணாடி வந்து சுத்தமாக தொடச்சிக்கணும். ஒரு முக்கியமான ஒரு ஆள் வந்து கண்ணாடி தொடச்சிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த வேலை கொடுத்துருக்குறேன். சரி அதையாவது செய்யட்டும்.
3 நாளாக எந்த வேலையும் செய்யலை, வண்டி ஓட்டி நான் தான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன் 3 நாளாக. எங்கே வந்திருக்கிறேன்னா Sri Vaishnavi family restaurant dhaba and tiffins அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். தங்க, இந்த ஊர் பேர் தெரியுமா என்னென்னு பார்த்தியா? ஊர் பேர் தெரியலையா? சரி, ஊர் பேர் வேணால் அது வரட்டுங்க. பார்த்தாங்க உட்கார், அம்மா ஒரு கண்ணாடி தொடச்சிட்டு வரட்டும். ஆனாங்க உண்மையாலுமே அனந்தபூர்லேருந்து வந்தேன் பாருங்க. ஏன் தெரியுங்களா லேட்டு? அடேங்க அப்பா சாமி, அனந்தபூர்லேருந்து வண்டி எடுத்தங்க, பெங்களூர் விட்டு அவுட்ரு வந்தேங்க. என்ன சின்ன ஸ்பீடு பிரேக்குங்க, வண்டி முட்டுற அளவுக்கு ஸ்பீடு பிரேக். கீழே எத்தனை ஊரில் இருக்கிறீங்க, அத்தனை ஊர்லேயும் ஸ்பீடு பிரேக்கு. எதுக்கு தான் இப்படி என்ஹெச்சில் போட்டு ஸ்பீடு பிரேக் வச்சுருக்கிறாங்கன்னு முடியவே முடியலைங்க. 2-3 இடத்துல அப்படி விட. இது இந்த ஊர் பேர் என்ன?
என்ன Kamareddy Rajeshwar, Kamareddy district, Banswada X road, Banswada X road మీరు ఉన్న
Kamareddy, Kamareddy district, Basoda X road. Okay, Basoda X road அங்கே இருக்கிறேங்க. அதெல்லாம் தெரியாதுங்க. அவங்க ஊரில் இது என்ன ஊர்? தெலுங்கானா. தெலுங்கானா ஊரில் தெலுங்கில் சொல்கிறாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம நாலேஜில் சொல்கிறோம்னு வச்சுக்கலாம் கேட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பேரிகேட் வச்சுருந்தா போதுங்க. கரெக்டாக வண்டி ஸ்லோவாகி இங்கேருந்து வண்டி திரும்பி எப்படி போகுது. நடுவில் நடுவில் அந்த கிராஸ் பேரிகேடு வைக்க மாட்டேங்கிறாங்க. ஃபுல்லாக ஸ்பீடு பிரேக் போட்டுவிட்டாங்க. ஐயோ, அத்தானா ஒரே ஸ்பீடு பிரேக்குங்க. அதுக்கப்புறங்க ஹைதராபாத் வரைக்கும் இந்த பிரச்சனைங்களா? ஹைதராபாத்தை தாண்டதுக்கப்புறம் என்ன பிரச்சனை தெரியுங்களா? அந்த வெள்ளை கலர் வந்து அந்த பர்ரு பர்ருன்னு மேலே ஏறி போகும் இல்லைங்க, அது வந்து எத்த சோடு தெரியுங்களா போட்டிருக்கிறாங்க? இத்த சோடு போட்டிருக்கிறாங்க. ஸ்பீடு பிரேக்குக்கு சமம் வெள்ளை கலர் ஸ்பீடு பிரேக்கு. அது இருந்ததுன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 பட்டி 20 பட்டி பர்ரு பர்ரு கிட்டு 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 கிட்டுன்னு ஆடுது. அப்பா ஓட்டவே முடியலைங்க, பயங்கர டயர்டாகி போச்சு. ஆனால் அந்த ஹைதராபாத்தை தாண்டி அந்த சிட்டிக்குள்ளே ஓட்டின பாருங்க ரோடு, அந்த மாதிரி ரோடு மட்டும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, வேறு லெவலாக இருக்குது ரோடு. அப்படி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. உண்மையாலுமே ஹைதராபாத் வேறு லெவலுங்க. அந்த ரோடு மட்டும் செம சூப்பராக இருந்தது. அப்புறம் இந்த நாக்பூர் ரோடு ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. 100 கிலோமீட்டர் வந்திருக்கோம். இன்னும் நாக்பூருக்கு 300 கிலோமீட்ரு, 300 சில்லற கிலோமீட்டர் இருக்குதுங்க. முடிஞ்சால் நாக்பூர் போகலாங்க, முடியாட்டி அந்த ஊர் பேர் என்னதாங்க? கசீதாபாத்.
என்னமோ அடி என்னமோ வரும்.
ஆமாம், ஏதோ கடிசாபாத்தா என்னமோ ஒரு ஊருங்க. அங்கே ஏது ரூம் போடலாமான்னு பிளானு. சரி, முடிஞ்ச வரைக்கும் ஓட்டலாங்க. நல்லா பிரிஸ்காக இருக்கிறோம். நல்லா டீ போடுறதுக்கு நிறுத்தியாச்சு. 2 டீ ஒரு பால் வந்தாச்சுங்க. ரித்திக்கு இந்த ட்ரிப்பை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து அண்ணா அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு.
எவ்வளோ நன்றி கடன் சொன்னாலும் பத்தாது அண்ணனுக்கு வந்து. Thanks to one second Supreme Mobiles அண்ணனுக்கு. ஆமாம், நான் போனதில் கேட்டிருந்தேன், சுப்ரீம் மொபைல்ஸ் நீங்கள் இது வரைக்கும் ஃபோன் வாங்கியிருக்கிறீங்களா, யாராச்சும் வாங்கியிருந்தீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தேன். நான் கேட்கலன்னு நினைக்கிறேன். சரி, அப்படி சப்போஸ் தமிழ்நாட்டில் எந்த சுப்ரீம் மொபைல்ஸில் நீங்கள் வாங்குனீங்கன்னு மறக்காம எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேனுங்க. இப்போ இந்த டீயை குடிச்சு முடிச்சுட்டுங்க கொஞ்சம் நான் ட்ராவல் பண்ணுறேன். நான் உங்களுக்கு அப்படியே ரன்னிங்கில் கண்டினியூ பண்ணுறேன். ஏம்மா டீ குடிச்சு கிளம்பலாமா?
எனக்கு ஒரே விஷனமா இருக்கு.
விஷனமாக இருக்குதுங்க. அந்த பிரியாணி என்ன பார்த்தீங்களா, அந்த பிரியாணி திங்கிற முசுவில் அவசரத்தில் முசுவு அப்படியே செருப்பு போட்டு வந்துட்டா பங்கில்.
பிரியாணி திங்கல, திங்கிற அவசரத்துல செப்பலக்கு.
ஐயோ சாமி, அறிவே இல்லைங்க. புது செருப்பு இத்தனைங்க 2-3 மாதம் தான் ஆச்சு வாங்கி. புது செருப்பு பங்கிலே விட்டு வந்தாச்சு. பிரியாணி சாப்பிட்ற அவசரத்தில் டேஸ்ட்டில் பசியில். சரி விடு, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சரி போகும்போது வாங்கிக்கலாங்க. சரி, நம்மளை போகும்போது கண்டினியூ பண்ணானுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஹைதராபாத்துலேருந்து ஒரு 150 கிலோமீட்டருக்கு மேலே தாண்டி இருப்போங்க.
ஏதோ ஒரு
ஒரு நான் ஸ்டாப் ஒரு ஸ்ட்ரெச் விட்டோம் பாருங்க, வந்திருப்போம். முதல்ல வந்து நிசாமாபாத் தாண்டியாச்சுங்க. அடுத்தது வந்து எங்கெங்கே போகுது, ஸ்ரீநகர், வாரணாசி, நாக்பூர் 300, அடிலாபாத்து, அதுக்கப்புறம் இஸ்லாமாபாத்.
அது பாகிஸ்தான்.
ஓ, இஸ்லாமாபாத் பாகிஸ்தானா? அப்படியே போயிட்டு
வாய் அடிலா அல்ல, இஸ்லாமாபாத், அடிலாபாத், அடுத்தது என்ன இதுக்கு முன்னாடி ஏதோ பாத் சொன்னீங்க எல்லாம்.
பிஸ்மில்லாபாத் அப்படின்னு என்னன்னு தெரியுமா?
இஸ்லாமாபாத்.
பிஸ்மில்லாபாத்னா தயிர் சாப்பாடாப்பா.
ஓ, தயிர் சாப்பாடா?
பல நாள் எனக்கு தெரியாது.
அ,
எல்லோரும் ஸ்டார் ஹோட்டலில் போனோம்னா முதல்ல அங்கே சென்னை போகும்போது
அ, ம்,
இந்த தாஜ் ஹோட்டல் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, பெரிய பெரிய ஹோட்டல், நிறைய ஹோட்டல் இருக்குது, பேர் பிஸ்மில்லாபாத் அப்படிம்பாங்க. நான் அதை பாரி நைட்டம் சொல்கிறாங்களாட்டு இருக்குது, பயங்கரமாக இருக்குன்னு பார்த்தா பழைய சோத்துல தயிர் ஊற்றி கொடுக்குறதா பிஸ்மில்லாபாத்.
கடைசி தயிர் சாப்பாடு.
ஆனால் உடம்புக்கு எவ்வளோ நல்லது அது காலையில் சாப்பிட்டோம்னா.
யார் சாப்பிட்றா?
இன்றைக்கெல்லாம் அது கொடுப்பனே இல்லாமல் போச்சுங்க எனக்கு. எங்கள் அம்மா இருக்கிற வரைக்கும் கிடச்சிது.
அம்மா பழைய சோறு கொடுத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
பொண்டாட்டி பழைய சோறு கொடுத்தாங்கன்னா இவ சோறாக்குறது போட மாட்டா, அதனால பழைய சோறு கொடுக்குறா அப்படின்னு.
ஆ என்ன என்ன பண்ணுறதுமா, ஊர் என்ன பேச அதுதானே. இப்போ வந்துங்க மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 70 80 70 80 ஒரே ஸ்பீடு பிடிச்சி போயிட்டுருக்குறாங்க. எப்படி இருந்தாலும் இன்னொரு 1 மணி நேரம் ஓட்டினோம்னு வச்சுக்கோங்க, 100க்கு உள்ளே தான் ஓட்ட முடியும் கிலோமீட்டர். எப்படி இருந்தாலும் இந்த அடிலாபாத் வரைக்கும் ட்ரை பண்ணலாங்க. நீ எங்கே ஏதாவது ரூம் இருக்கான்னு செக் பண்ணணும் அடிலாபாத்தில்.
நீங்க ஏதோ நல்ல ரூம் கிடைச்சதுன்னா போட்டுக்கலாம். நல்லா ரூம் கிடைச்சு போட்டு காலையில ஒரு 6-7 மணிக்கு எடு.
நேரமே எந்திரிச்சேன் நாளைக்கு காலையில் நேரமும் கிளம்பிடலாங்க. நெட்டு தானுங்க விட்டு விட்டு கிடைக்கிது, கண்டினியூஸாக நெட்டு கிடைக்கிறது இல்லை. எல்லா இதுவும் வாங்கி வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி எல்லா எக்யூப்மெண்ட்ஸோடு தான் போகிறீங்களா அப்படின்னு சொல்லி. ஆமாங்க, அப்போ இத்தனை பேர்த்து வீடியோ பார்த்துருக்குறோம் இல்லைங்க. நம்ம பார்த்தி பைக் ரைடர் ஒரு video, 3J auto expert Jayamuni video, Sarath video, Kayal video, தாடிக்கார video, ஐயோ நிறைய வீடியோ மறந்துட்டுங்களே, ரிஸ்க்குன்னு பேர் வள்ளியே.
Sarath video.
நிறைய வீடியோ பார்த்துருக்குறேனுங்க. அவங்க என்னெல்லாம் கொண்டு போகிறாங்க, என்னெல்லாம் கொண்டு போகணும். அந்த விக்னேஷ்னு பிடி அவரு எக்கச்சக்கமான வீடியோ போட்டிருக்கார் லடாகை பற்றி. 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருக்கார். என்ன கொண்டு போகணும், எந்த ரூட்டில் போகணும், அப்பா டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறார். ஃபுல் டீட்டெயில் பக்காவாக கொடுத்துருக்கார், தெளிவாக 2 ரூட்டில் கொடுத்துருக்காருங்க. அதனால தான் நான் அவர் சொன்ன ரூட்டில் நம்ம செலக்ட் பண்ணி போகிறதுங்க. அப்புறம் என்னென்ன வாங்கணும் அதை ஏன் கேட்குறீங்க? Tirupur Mohan பிளாக்ஸில் போய் பாருங்கள். நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஆடா சாமி, எத்தனை தெரியுங்களா வாங்கணும் லடாக் போனோம்னா? நான் ஏதோ சொட்டர் கிட்டர் வாங்கிட்டு போனால் போதும்னு நினச்சேன்.
ஆமா.
அது என்ன முதல் போடுறதுக்கு பேர் என்ன?
Thermal sir.
Thermals. தெர்மலு, அதுக்கு மேலே நார்மல் பனின்னு, அதுக்கு மேலே அவி கொடுக்குற பனின்னு, அதுக்கு மேலே ஒரு கோட்டு, அது ஏதோ மைனஸ் டிகிரி வரைக்கும் தாங்கிற கோட்டு.
அப்புறம் அதுக்கு மேல
அந்த கோட்டு இல்லைங்க, அது பேர் என்ன?
ஜர்க்கி.
ஜர்க்கின். அந்த Tirupur Mohan பிளாக்ஸில் போட்டுக்கிற போய் மறக்காமல் பாருங்கள். அது வாங்கினது, அந்த அந்த டெக்கத்தனானில் வாங்கினது. அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க, எந்த இடத்துல இருக்கிறீங்க, எந்த இடத்துல இருக்கிறீங்கன்னு ரிஸ்க்குன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. இன்ஸ்டாகிராம் இருந்துன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிங்கன்னா தெரியுங்கன்னா, அதில் ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா லொக்கேஷன் போட்டே வரணும். முடிஞ்ச வரைக்கும் அரை மணி நேரம் 1 மணி நேரங்க அதிகபட்சம். இப்போ கடைசியாக ஹைதராபாத் போட்டணுங்க, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பால்ஸ் கிட்ட வந்து போட்டணுங்க, அதுக்கப்புறம் இனி போடணும். இனி கண்டினியூஸாக வேறு ஓட்டிகிட்டு இருக்கிறேனுங்களா. அதனால் ஃப்ரீயாக இருக்கும்போது தான் போட முடியும்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் பேசலாங்க, இன்னும் நிறைய இருக்குது. நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க. அதையெல்லாம் நான் மேடத்தை தனியாக எடுத்து வைக்க சொல்லியிருக்கிறேன். அப்புறம் வண்டிக்கு வந்து நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க. அதில் எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பேர் என்ன பேர் தெரியுமா தெரிஞ்சது?
ஏய், இது ஒண்ணு வேற தாச்சல்
அந்த படுபடு படுபடு படுன்னு ஐயோ என்ன அடி அடிக்குதுங்க.
எரிச்சலா வருது.
இத்தச்சோடு இத்தச்சோடு போட்டு வச்சுருக்குறாங்க ஹைட்டாக அந்த வெள்ளை கலர்.
ம்.
சாமி ஓட்டவே முடியுதுங்க, பட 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 படங்குது. பா
கரெக்டா நாக்பூர்.
நிறைய பேர் காருக்கு
ஒயிட் ஸ்பேரோ.
ஒயிட் ஸ்பேரோ,
அப்புறம் ஒயிட் ஃபுல்லா.
ஒயிட் புல்
அப்புறம் நிறைய படிச்சேனே மறந்துட்டேன்.
நிறைய படிச்சிருந்தாங்க. ஆனால் சிட்டுக்குருவிங்கிறது நிறைய வந்திருக்குதுங்க. பட் சிட்டுக்குருவி ஒரு மைண்டில் இருக்குது. பட் இருந்தாலும் நீங்கள் இன்னும் கமெண்டில் சொல்லுங்கள், எது அதிகமாக வருதோ, நம்ம TMF எது நீங்கள் விரும்புகிறீங்களோ அதை நம்ம வந்து கண்டிப்பாக வைக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், எனக்கு அது ரொம்ப பிடிச்சது அந்த இது பேர். ஏன்னா நம்ம வெங்கட் பிரபு சாங்கா, அதனால் ரொம்ப பிடிச்சது.
ம்.
சென்னை 28 சொப்பன சுந்தரி உன்னை யாரு வச்சிருக்கா, சொப்பன சுந்தரின்னு வைக்க சொன்னாங்க.
ம். அப்படியா?
இதுக்கு பேர் கரகாட்டக்காரில் ஒரு சொப்பன சுந்தரி, அதனால் வந்து சொப்பன சுந்தரின்னு வைக்க சொன்னாங்க. எனக்கு டக்குன்னு
ஆஹா. சொப்பன சுந்தரி வேண்டாம்.
வேண்டாமா, இல்லை நான் ஒரு காமெடிக்காக
காமெடிக்காகவா?
அந்த மாதிரி வந்து. ஆனால் நிறைய பேர் சிட்டுக்குருவி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. எனக்கு சிட்டுக்குருவி ஒயிட் ஸ்பேரோ கிட்டத்தட்ட ஒன்றுன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு கன்ஃபார்மாக தெரியலிங்க, நம்மளுக்கு அந்த அளவுக்கு நாலேஜும் இல்லைங்க.
ம்.
அதனால் வந்து ஏன்னா இன்றைக்கி சிட்டுக்குருவி வந்து நிறைய அழிஞ்சிருச்சுங்க.
ம்.
அது வந்து நிறைய பேர் சொல்கிறதே வந்து இந்த ரேடியேஷன் மொபைல் ஃபோன் டவர்னால் அதனுடைய இது வந்து தாங்காமல் இறந்துருச்சுங்க.
ம். மொபைல் ஃபோன் டவர்னால.
அது பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் சின்ன மச்சான் வீட்டில் வந்து குருவி கூடு கட்டிங்க, அழகாக ஒரு 4-5 சிட்டுக்குருவி இருக்குது. நான் கண்ணார பார்த்தேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நானே கண்ணார பார்த்தேன்னா பாருங்க.
ம்.
அந்த சிட்டுக்குருவியோட மையம் வந்து யாருக்கும் தெரியாது. 90s கிட்ஸுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் 80s kids எல்லாம் குழந்தையா இருக்கிறாங்க. ஒரு 80s kids எல்லாம் இந்த 10 வயசு, 15 வயசு, 12 வயசு அந்த சிட்டுக்குருவியை அடித்து
ம். ம்.
உள்ள இருக்கிறத எடுத்து நீட்டாக க்ளீன் பண்ணி பொங்கலாக நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு வெறும் உப்பு மிளகுபொடி போட்டு அப்படியே தீயில சுட்டு சாப்பிடுவாங்க.
ம். ம். ஓ!
அவ்வளோ சூப்பராக இருக்கும். மொறு மொறுன்னு தீயில சுட்டு தீயில சுட்டு நாங்கள் அடிச்சிங்களே அது போனது வந்து இதனால்.
அதனாலதான் பூரா சிட்டுக்குருவி பூரா அடிச்சு ஓட்டைங்களாட்டுக்குது. ம்.
நீங்கள் வேணால் நம்ம 80s kids யாராவது 90s kids இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா? சிட்டுக்குருவி எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் வேணால் கேட்பார் கண்டிப்பாக.
ம்.
ஆனால் கிளைமேட்டுங்க அனந்தபூரில் ஓரளவுக்கு குளிராக இருந்ததுங்க, டெம்பரேச்சர் ஏறவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஹைதராபாத் தாண்டினோடனே நேற்றை விட இன்னும் கொஞ்சம் குளிர் ஜாஸ்தியாக இருக்குது.
ஆமா. கொஞ்சம் குளிர் ஜாஸ்தி.
நேற்றை விட குளிர் ஜாஸ்தியாக இருக்குதுங்க. ஆனால் பகலில் பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குதுங்க. நல்லா வெயில் படுது, உள்ளுக்குள்ளே ஸ்டேரிங்கில் படுது, ஸ்டேரிங் தொட்டோம்னா ஹீட்டாக இருக்குது.
ம்.
ஆனால் நல்லா வெளியே வந்து காத்தோட்டமாக இருக்குதுங்க. பெருசாக அந்த வேத்தொழுகுது அந்த அந்த இது வந்து இல்லைங்க.
வெயில் தெரியாது.
இனி ஒவ்வொரு ஊரும் இனி போக போக தான் நம்மளுக்கு குளிர் வந்து எப்படின்னு தெரியும். இதுக்கே வந்து எல்லாம் இங்கே வேறுங்க போத்தி கோந்துட்டு இருக்கிறது. ஏ வென்யூ போகுதுப்பா, லேட்டஸ்ட்டு இப்போ தான் எடுத்திருப்பாங்களே. எனக்கு புது வண்டி இன்னும் நம்பரே வாங்கலை. வென்யூ
ஹெச் அழகா இருக்குது.
ஹெச்சுங்கிறது அழகா இருக்கு.
ஹெச் நல்லா தெரியுதுல்ல, இதுக்கே இதாக மாட்டேங்குது, வண்டி போயிருச்சு அதுக்குள்ளே.
வண்டி போயிருச்சு. அதையெல்லாம் பிடிக்க முடியாது.
அது ஏப்பா எந்த வண்டி தாப்பா நான் பிடிக்க முடியும்னு சொல்கிறேன். நம்ம என்ன ஸ்விஃப்ட் வச்சுருக்கிறோமா இல்லை வெல்ஃபேர் வச்சுருக்கிறோமா? ஆமாம், அதில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணாங்க, வெல்ஃபேரில் போயிருக்க வேண்டியதுதான் அப்படின்னு.
வெல்ஃபேர்ல போயிருக்கலாம்.
உண்மையாக அது அண்ணன் கேட்டிருந்தா கண்டிப்பாக கொடுத்துருப்பாருங்க.
வண்டிக்காரன் அப்பவுமே நம்ம வண்டி எடுக்கும் போது ஏன்டா அந்த வண்டியில ஓரையாடா அப்படின்னு கேட்டாருல்ல
ஆ நீங்கள் வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு.
முதல் வீடியோல.
ஃபஸ்ட்டு வீடியோ போட்டோம் பார்த்தீங்களா, கிளம்புற வீடியோ, லடாக் கிளம்புற. அப்போ தான் நல்லா உத்து கேளுங்க, அண்ணன் சொல்லியிருப்பார் பாருங்க, ஏன்னா அந்த வண்டி எடுத்துகிட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி. ஐயோ அண்ணா, இந்த வண்டியில் போனால் தான் பேர் மாருதி, வெல்ஃபேரில் போகிறங்கிற எல்லாரும் போவாங்கல்லங்க, மாருதி காரில் போகணும் இல்லைங்க.
ம்.
ஆனால் உண்மையால அண்ணன்ல எந்த வண்டியெல்லாம் சங்கடமே விட மாட்டார் உண்மையாலுமே. மாருதி கார் ஏறிக்குவார், ரைட் போகலாம் அப்படின்ட்டு. அதில் ஒரு நாள் சங்கடம் பண்ண மாட்டார். நானும் அதை சொல்லியிருப்பேன் பாருங்க வீடியோவில். பா செம்ம ஸ்மூத்துங்க ரோடு. இது வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா வந்திருக்குது ரோடு. இனி வந்து நான் உங்களுக்கு எங்கே தங்குற என்ன டீட்டெயில்ஸுங்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு நான் வந்து அப்டேட் பண்ணுறேங்க. அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் நம்ம பேசுவோங்க. ஓகேங்க. கடைசி ஒரு 10:30 ஆகி போச்சுங்க ஹோட்டல் கண்டுபிடிச்செல்லாம் வர்றதுக்கு. என்ன ஹோட்டல் பார்த்தீங்கன்னா சும்மா ஆன்லைனில் தான் அப்படியே செக் பண்ணோம். அப்படியே வர்றதுல ஒரு ஹோட்டல் கேட்டால் ரூம் இல்லைன்ட்டாங்க. சரி அப்புறம் அவங்களே இந்த ஹோட்டல் தாட்டி விட்டாங்க. என்னது ஹோட்டல் சாய் பஞ்ச்வதி. பஞ்ச்வதி கரெக்ட் தான் இங்கிலீஷில் படித்தது. பஞ்ச்வதி அடிலாபாத், அடிலாபாத்துங்கிற ஊருக்கு வந்துட்டாங்க. ஆக்சுவலாக நாக்பூர் வந்து பிடிக்க முடியலைங்க. நாக்பூர் ஒன்று இங்கேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 180 190 கிலோமீட்டருங்க. மறுபடியும் போனோம்னா எப்படி இருந்தாலும் 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். இப்போவே ஆல்ரெடி 10ங்களா. சரி அதனால் 10 மணிக்கு உள்ளே வந்துட்டோம். அரை மணி நேரம் ரூம்லாம் தேடி பிடிச்சி ரூமுக்கு வர 10:30 ஆகி போச்சுங்க. அதனால் சரி ரொம்ப அறமாக நைட் ட்ராவல் வேண்டான்னு சொல்லி இங்கே அடிலாபாத்லேயே தங்கிக்கலான்னு சொல்லி நாங்கள் தங்கிட்டோங்க. என்னென்ன ஊரில் இருக்கிறோம் அப்படிங்கிறது நீங்கள் மறக்காமல் இன்ஸ்டாகிராம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நான் என்னென்ன ஊருன்னு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா, 1 மணி நேரத்துக்கு ஒருக்கா, இல்லை 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா நானும் ரித்திக்கோ அப்டேட் பண்ணிகிட்டு இருப்போம். மறக்காமல் Tirupur Mohan vlogs பாருங்கள். அதில் வந்து நாங்கள் என்ன ஹோட்டலில் சாப்பிட்றோம், எந்த டீ கடையில் சாப்பிட்றோம், எப்படி இருக்குது, என்ன இருக்குன்னு Tirupur Mohan vlogsல வருது. நீங்கள் அதில் பாருங்கள். நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுத்த விஷயங்கள் அந்த மாதிரி பாருங்கள். அடுத்து இன்றைக்கி காலையில் நான் சந்திக்கிறேனுங்க. குட் நைட், நன்றி, வணக்கம். Bye TMF.